நம்ம இந்தியாவில் திரிபுரா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட் இருக்கு. அந்த ஸ்டேட்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்கூல் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் எங்களுக்கு ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்குது, எந்த வேலையுமே செய்யலை, ஆனால் ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்குது, ரொம்ப சிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகுறாங்க. அப்படி அட்மிட் ஆகுறவங்கள அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவங்க எல்லாருக்குமே வந்து ஹெச்ஐவி பாசிட்டிவ் அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த பாசிட்டிவ் ஆனது கன்ஃபார்ம் ஆனது யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களோட ஃபேமிலி, அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல், அங்கே இருக்கிற டாக்டர்ஸ்க்குலாம் வந்து ரொம்பவே ஷாக்கு. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அவங்க திங்க் பண்ணி பார்க்கறதுக்குள்ளேயே டெய்லி வந்து ஒரு 5-6 கேஸ் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ஹெச்ஐவி பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி டெய்லி வந்து அட்மிட் ஆகுறவங்க, டெய்லி வந்து அட்மிட் ஆகிற ஒரு கொடுமையான சம்பவம் இன்னைக்கு திரிபுரால வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படி என்ன நடந்தது, எதனால இத்தனை பேருக்கு ஹெச்ஐவி பரவுச்சு, இதுக்கு என்ன காரணம், நம்ம கவர்மெண்ட் இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்க அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். Welcome to Tamilan Vibes. Tripura இந்தியாவோட ஒரு மாநிலம். 2021 அப்போ எடுக்கப்பட்ட ஒரு கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா திரிபுரால 42 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சர்வே வந்து சொல்லுது. இந்த திரிபுரால பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்த மாதிரி டெய்லி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ரொம்ப உடம்பு சிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல போய் அட்மிட் ஆகுறாங்க. அப்படி அட்மிட் ஆகுறவங்கள செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ், இவங்களுக்கு வந்து எய்ட்ஸ் இருக்கு அப்படின்ற ஒரு ரிசல்ட் வந்து வருது. ஸோ ஹெச்ஐவி அப்படின்றது எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான விஷயம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஹெச்ஐவின்றது என்னன்னா, இது வந்து ஒரு வைரஸ். இந்த வைரஸ் நம்ம உடம்புக்குள்ள வந்தது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற ரத்த வெள்ளை அணுக்கள்னு சொல்லுவோம்ல, அந்த ரத்த வெள்ளை அணுக்களை டோட்டலாக வந்து காலி பண்ணிடும். முதல்ல இது அட்டாக் பண்றது நம்மளோட இம்யூனை சிஸ்டத்தை தான் வந்து முதல்ல வந்து அட்டாக் பண்ணும். இன்னொன்று முக்கியமாக சொல்லணும்னா, இந்த ஹெச்ஐவிக்கு குணப்படுத்துறதுக்கு மருந்து அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இது வரைக்கும் கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஹெச்ஐவியை வந்து நம்ம அதோட வேகத்தை வந்து கம்மி பண்ணலாமே தவிர இதை முற்றிலுமா குணமாக்க முடியாது அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். சரி, எப்படி ஸ்கூல் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹெச்ஐவி வந்தது, இந்த ஹெச்ஐவி எத்தனை விதங்கள்ல பரவும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தவறான செக்ஷுவல் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுறதுனால ஸ்ப்ரெட் ஆகும். அது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ நிறையா முறை யூஸ் பண்ணப்பட்ட இன்ஜெக்ஷன் அதை வந்து திரும்ப திரும்ப அந்த நீடில்ஸ் வந்து திரும்ப திரும்ப யூஸ் பண்ணும்போது ஹெச்ஐவி வந்து பரவலாம். இதுக்காக தான் எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லுமே வந்து நமக்கு ஊசி போடுறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்க சிரிஞ்சு வந்து மாத்துறாங்களா, புது பேக் ஓப்பன் பண்ணி அதுல இருந்து நீடில் எடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ண சொல்லுவாங்க. இப்போ வந்து பேரண்ட்ஸ் யாராவது ஒரு குழந்தையோட அம்மா வந்து ஹெச்ஐவினால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்களோட குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தாலும் ஹெச்ஐவி வந்து அது மூலமா கூட பரவும். இன்ஜெக்ஷன் மூலமா ஹெச்ஐவி பரவும்னு சொன்ன பார்த்தீங்களா. இந்த இன்ஜெக்ஷன் மூலமா ட்ரக்ஸ் எடுத்துக்க நிறைய பேர் வந்து ட்ரக்ஸ் வந்து இன்ஜெக்ஷன் மூலமா எடுத்துப்பாங்க. ஸோ அதை ஒரே நீடில் யூஸ் பண்ணி திரும்ப திரும்ப நிறையா பேர் வந்து ட்ரக்ஸ் எடுத்துக்கிறதுனாலையும் ஹெச்ஐவி பரவும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த திரிபுரால இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 8277க்கு அதிகமான ஹெச்ஐவி பாசிட்டிவ் கேசஸ் வந்து கடந்த மே மாதத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஒரு 3 மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா 8000க்கு மேற்பட்ட கேசஸ். இதுல 900க்கு மேற்பட்ட கேசஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், 1100க்கு மேற்பட்ட பெண்கள் ஹெச்ஐவினால பாதிக்கப்பட்டு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து வந்திருக்கு. அங்க இருக்கிற அந்த ஊர்ல இருக்கிற மக்கள், கவர்மெண்ட் எல்லாருக்குமே வந்து பெரிய ஒரு ஷாக்கிங், எப்படி இவ்வளோ பேருக்கு ஹெச்ஐவி வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு, அதுவும் இல்லாம ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு எப்படி ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் நிறைய ஷாக்கிங்கான தகவல்கள் வெளியே வருது. இந்த ஹெச்ஐவி பாசிட்டிவான ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்களா, இவங்கெல்லாம் வந்து நல்ல வெல் செட்டில்டு ஒரு ரிச்சான ஃபேமிலி பேக்ரவுண்டை சேர்ந்தவங்க. ஸோ மோஸ்ட்லி இங்கே இருக்கிற 90% மக்களுக்கு ஹெச்ஐவி பரவுனதுக்கு முக்கியமான காரணம் அவங்க வந்து இன்ஜெக்ஷன் மூலமா ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டது தான் காரணம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒருத்தர் யூஸ் பண்ண அந்த சிரிஞ்சு யூஸ் பண்ணி திரும்ப திரும்ப நிறையா பேர் அதை ட்ரக்ஸ் அவங்களோட உடம்புல செலுத்துறதன் மூலமா தான் இந்த ஹெச்ஐவி வந்து இவ்வளோ பேருக்கு இவ்வளோ சீக்கிரமான இவ்வளோ ஷார்ட் டைம்ல வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு அப்படின்றத ஒரு ரீசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் 8000 பேருக்கு வந்து பாசிட்டிவ் அப்படின்ற ரிசல்ட் வந்து தெரிஞ்சிருக்கு. இன்னும் இதுல எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது வந்து அஃபிஷியலா தெரியல. சொல்லப்போனா அந்த கவர்மெண்ட் வந்து என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்ல வந்து இருக்காங்க. ஏன்னா இந்த திரிபுரால இருந்து இந்த லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸா வந்து எத்தனையோ பேர் வந்து வெளியூருக்கு போயிருப்பாங்க, வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க, வேலைக்காக போயிருப்பாங்க, படிக்கிறதுக்காக போயிருப்பாங்க. அதுல எத்தனை பேர் இந்த மாதிரி ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டாங்க, எத்தனை பேருக்கு அதுல பாசிட்டிவ் இருக்கு அப்படின்றத இன்னும் தெரியல. இன்னும் நிறைய பேர் ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டவங்களே பயந்து போய் இன்னும் டெஸ்ட் பண்ண வராம இருக்காங்க அப்படின்னு சொல்லியும் அந்த கவர்மெண்ட் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த திரிபுரால பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து இந்த மாதிரி ட்ரக்ஸ் கலாச்சாரம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அடிக்கடி இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து ரைடு அந்த மாதிரிலாம் பண்ணி, ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா 18 கோடி ரூபாய்க்கு வந்து ட்ரக்ஸை வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருந்தாலுமே கடந்த ஒரு 6 மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹெச்ஐவினால, அதுவும் குறிப்பாக ட்ரக்ஸ் யூஸ் பண்ணி ஹெச்ஐவினால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இதுல 48க்கு மேல இறந்தும் போயிருக்காங்க. அங்க இருக்கிற ஸ்கூல் காலேஜஸ்லாம் வந்து ட்ரக்ஸ்ன்றது வந்து ரொம்ப கேஷுவலான ஒரு கல்ச்சர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இன்ஃபேக்ட் வந்து ஸ்கூல் காலேஜஸ்லேயே வந்து அந்த இன்ஜெக்ஷன் ட்ரக்லாம் எடுத்துட்டு போயிட்டு அங்கேயே வந்து நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படின்னு சொல்லி காட்டிக்கிறதுக்காக ஸ்கூல் காலேஜஸ்லேயே வந்து பசங்களாம் வந்து ட்ரக்ஸ் எடுத்துப்பாங்க, இன்ஜெக்ஷன் வந்து எடுத்துப்பாங்க. இந்த ட்ரக்ஸ் எடுக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும், இதுக்கு அடிக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் திரிபுரால ட்ரக்ஸ் எடுத்தது மூலமா ஹெச்ஐவி எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு அப்படின்றது நம்ம நாட்டிலே வந்து ஒரு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட கவர்மெண்ட் இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க? இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு விஷயம் வந்து நடந்த மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா வெளியே தெரிஞ்சு 8000 பேர், இன்னும் வெளியே தெரியாம பயந்து டெஸ்ட் பண்ண வராம இது எத்தனை பேருக்கு ஸ்ப்ரெட் ஆயிருக்கும் அப்படின்றது யாருக்குமே வந்து தெரியாது. நம்ம கவர்மெண்ட் இதுக்கு என்ன முடிவு எடுக்க போறாங்க? இந்த ட்ரக்ஸ் கலாச்சாரம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஈவன் நம்ம தமிழ்நாட்டில் கூட ட்ரக்ஸ் வந்து நிறைய இடங்கள்ல வந்து சீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ட்ரக்ஸ் கலாச்சாரத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண போறாங்க, இந்த திரிபுரால இந்த ஹெச்ஐவி பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வர போறாங்க, இதுக்கு என்ன சொல்யூஷன்? இதுல 1000க்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட எதிர்காலம் அவ்வளவுதான், இனிமே வந்து எதுவுமே பண்ண முடியாது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.